வணக்கம் மக்களே! முடக்கற்றான் கீரை. முடக்கு அறுக்கிறதுனால தான் இதுக்கு முடக்கற்றான் கீரைன்னு பேருன்னு சொல்கிறாங்க. தமிழில் காரண பெயர்களுக்கா பஞ்சம். இந்த முடக்கத்தான் கீரை முடக்கு அறுக்கிறதுனால நிறைய வாத நோய்களுக்கு இதை மருந்தாக பயன்படுத்தலாங்க. முக்கியமாக நம்மளுடைய முழங்கால் வலி, மூட்டுக்களில் ஏற்படக்கூடிய வலி, இது எல்லாத்துக்குமே ஒரு அருமையான உணவு அண்ட் மருந்துங்க. இது நம்ம தோட்டத்தில் இருந்துச்சு. பாருங்கள், இந்த கொடி கிட்டத்தட்ட ஒரு ஏழு அடி நீளத்துக்கு படர்ந்து இருந்துச்சுங்க. எடுத்து கட் பண்ணால் இதில் இது ஒரு கொடியே நம்மளுக்கு போதுமான அளவுக்கு, சமையலுக்கு தேவையான அளவுக்கு நீளமாக இருந்துச்சு. இந்த மாதிரி கிடைக்கும் பொழுது பச்சையாக பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா இப்படி கிடைக்கிற சீசனில் இதனுடைய இலைகளை எடுத்து கழுவிட்டு சுத்தமாக நிழலில் காய வச்சு பொடி பண்ணி வச்சுக்கலாங்க. இதை வந்து உணவில் சேர்த்துட்டு வர்றது மூலமாக நம்மளோட மலச்சிக்கல் பிரச்சனை, கை கால் மூட்டுகளில் ஏற்படக்கூடிய வலி, இது எல்லாத்தையுமே போக்கிக்கலாம். பித்த உடம்பு இருக்கிறவங்க மட்டும் இது கொஞ்சம் அளவாக பயன்படுத்துறது நல்லது. வாரத்தில் மூணு நாள் நாலு நாள் இதை யூஸ் பண்ணலாங்க. சூப்பாக பயன்படுத்தலாம், இல்லை தொகையலாக பயன்படுத்தலாம், இல்லைன்னா அடையில் சேர்த்து செய்யலாம். நான் இன்றைக்கி இதை எடுத்துகிட்டு போயிட்டு ரசம் தான் வைக்க போகிறோம். பாருங்கள், நான் கட் பண்ணி விட்டதுலேருந்து திரும்பவும் தலையும். இந்த இடத்துல கொஞ்சம் தண்ணி பாசனம் இருக்கிறதுனால ஈஸியாக திரும்பவும் நம்மளுக்கு கிடைச்சிருங்க. இப்படி உங்களுக்கு கிடைக்கலன்னா உங்கள் கீரைக்காரங்க கிட்ட சொல்லி வச்சு கிராமங்கள்லேருந்து கொண்டு வர சொல்லி நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. வாங்க, இதை இனிமேல் எப்படி சுத்தம் பண்ணிவிட்டு சமையல் பண்ணுறதுங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த ரசம் வைக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் மிளகு, சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு மூணு மிளகாய் நான் எடுத்திருக்கேங்க. உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாயை சேர்த்துக்கலாம். இதை ஒரு கொரகொரப்பாக அரைச்சிட்டு இது கூட நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கொத்தமல்லி விதைகளை சேர்த்துக்கலாம். இதையும் கொஞ்சமாக பொடி பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு பொடி பண்ணதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு சேர்த்துக்கிறோம். இதுவே நாட்டு பூண்டாக இருந்தால் ஒரு கட்டி பூண்டு அளவுக்கு நம்ம சேர்த்துக்கிறோம். இதையும் அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இப்படி ஒரு பேஸ்ட் கிடைக்கும். இந்த மசாலா பேஸ்ட் ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நம்ம முடக்கற்றான் கீரையை இந்த காம்புகளோடவே பாருங்கள், இலைகள் மட்டும் போடாமல் அந்த நான் காம்புகளோடவே போட்டிருக்கேன். இந்த மாதிரி போட்டு இதை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. பிழிஞ்சுக்கோங்க. சா தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு எடுத்து ஒரு பெரிய மிக்சர் ஜாரில் சேர்த்திக்கோங்க. இதை தண்ணி விட்டு அரைக்க வேண்டாம். இது கூட ஒரு மூணு தக்காளி நான் பெரிய சைஸில் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட மீடியம் சைஸ்னால் ஒரு நாலு அஞ்சு தக்காளி சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்து நல்லாவே அரைச்சிக்கோங்க. ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு ஃபைனாக அரைச்சிக்கோங்க. இதில் தண்டு எதுவுமே இல்லை. இப்போ ஒரு வாணலியில் எண்ணெய் விட்டு வெந்தயம், கடுகு இது ரெண்டையும் போட்டு தாளிக்கலாங்க. நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க, அது ரொம்பவே நல்லது. கடுகு வெந்தயம் வெடித்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கறிவேப்பிலை, ஒரு ரெண்டு வரமிளகாய் இதோட ஆட் பண்ணிக்கிறோம். இது வாசனைக்காக மட்டும்தான். அரைச்சி வச்சுருக்கிற இந்த மசாலாவை இதோட கொட்டி நல்லா கிளறிக்கலாங்க. இந்த எண்ணெயிலேயே இந்த மசாலா வந்து ஓரளவுக்கு ஃப்ரை ஆகிடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த பேஸ்ட்டை வந்து இதில் ஊற்றிக்கலாம். தக்காளியும் முடக்கற்றான் கீரையும் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து இதில் ஊற்றிக்கலாம். இதை நல்லா வந்து வதக்கி விடணுங்க. இந்த பச்சை வாசனை போனால் தான் சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும். பச்சை வாசனை போகும்போது இந்த கலரும் இவ்வளோ க்ரீனிஷாக இல்லாமல் கொஞ்சம் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடிப்பிடிச்சுக்கும். அதனால் கைவிடாமல் கொஞ்சம் நேரத்துக்கு கிளறுங்க. நல்லாவே நமக்கு ஸ்மெல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த இலையோட பச்சை வாசனை மட்டும்தான் நம்மளுக்கு கொஞ்சம் ஆக்வர்டாக இருக்கும். அதுவுமே வெந்ததுக்கப்புறம் சூப்பராக இருக்கும். டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்குங்க. இதை வந்து வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் தொடர்ந்து எடுக்கலைனாலும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. இப்படி கீரைகள் கிடைக்கலைன்னா இப்படி ரசம் நம்ம நார்மலாக செய்யும்போது இந்த அரைச்ச பேஸ்ட்டுக்கு பதிலாக கீரையோட பொடியை போட்டு நம்ம செஞ்சுக்கலாம். இந்த மிக்சியை வந்து கழுவிட்டு இதிலே ஊற்றிக்கிறேங்க. பாருங்கள், இந்த மாதிரி வளவளப்பாக இருக்கும். இது கொஞ்சம் பார்க்குறதுக்கு இஞ்சியெல்லாம் பார்க்குறதுக்கு வளவளப்பாக இருக்கும். நல்லா வெந்ததுக்கப்புறம் நார்மல் ரசம் மாதிரி தாங்க இருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு தான் பயன்படுத்தணுங்க. அதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சை அளவு புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கலாம்.
தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அதே போல் நம்மளுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு இந்த தண்ணியும் சேர்த்துக்க போகிறோங்க. தாராளமாகவே தண்ணி விட்டுக்கலாம். இதோட கசப்பு தன்மை அப்போ தான் கொஞ்சம் குறையும்.
சரியான பக்குவத்தில் வச்சுட்டா எல்லாத்துக்குமே இது ரொம்ப பிடிக்குங்க. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே இது விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. டேஸ்ட் வைஸும் சூப்பராக இருந்துச்சு. அண்ட் ஹெல்த் பெனிஃபிட்டும். முழங்கால் வலின்னு சொன்ன எங்கள் மாமியார் அடுத்த நாளே சொன்னாங்க, வலி கம்மியாயிடுச்சு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நீங்களும் உங்கள் வீட்டில் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மலாக வந்து இந்த ரசத்தை சூடாக சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆறுனா லைட்டாக ஒரு கசப்பு, லைட்டாக கசப்பு தெரி தெரியுமே தவிர ரொம்ப வந்து டேஸ்ட்லெஸ்ஸாக ஆகிறதில்ல. பாருங்கள், நுர கட்டுற வரைக்கும் தான், ரொம்ப நேரம் கொதிக்க விட்டுறாதீங்க. ஏன்னா ஆல்ரெடி கீரை வெந்துடுச்சு. அதனால நம்மளுக்கு நுர கட்டுனா போதுமானது. இந்த மாதிரி நுர கட்டினதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு சூடான சாதத்தோடு இதை சர்வ் பண்ணிக்கலாங்க. சாதம் கொஞ்சமாக விட்டு நிறைய ரசம் விட்டு இதை பிசைஞ்சு சாப்பிடுங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு சூப் மாதிரி தாங்க. நம்ம சூப்பாக யூஸ் பண்ணும்போது இந்த புளி ஆட் பண்ண போகிறதில்ல. நார்மலாக இதே சேம் ப்ராசஸ் தான், பட் தக்காளி யூஸ் பண்ண போகிறோம். பட் நம்ம ரசம் அப்படிங்கிற பட்சத்தில் சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு புளி கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் அதை சேர்த்துறோம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.